அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுவருடம் பிறக்கக்கூடிய பலன்களை வந்து நம்ம மூணு பாகமாக வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கீழே தர்றேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து மேசம் முதல் மீனம் வர அனைத்து ராசி பலன்களுக்கும் நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ராசியும் முடிஞ்ச பின்னாடி என்னால் அந்த நேரத்தில் வந்து பரிகாரம் சொல்ல முடியலை. அதனால தான் நான் வந்து மேசம் முதல் மீனம் வரை எந்தெந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம், எப்படி பரிகாரங்கள் செய்தால் நம்மளோட வாழ்க்கையில் வந்து இருக்கிற நெகட்டிவிட்டி, வரக்கூடிய நெகட்டிவிட்டியிலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம், நம்மளோட கஷ்டங்களை வந்து எப்படி நம்ம வந்து பரிகாரம் பண்ணி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது, எந்த கடவுள் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத, எந்த கிழமையில செய்யணும், எந்த மாதிரி நம்ம வந்து அர்ச்சனைக்கு வந்து பூக்கள், வழிபாடு பொரு பொருள்கள், பிரசாதம் வந்து என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது மேச ராசிக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து அனுமன் வழிபாடு பண்ணுறது நல்லது. அனுமன் கோயில் கோயிலுக்கு போய் முடிஞ்சால் உங்களால் போனீங்கன்னா நீங்கள் அனுமார் கோயிலுக்கு வந்து ஒரு சிகப்பு கலர் பூ வந்து வாங்கி கொடுக்கறது நல்லது. அனுமன் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. உங்களால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை போக முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஒரு செவ்வாய்க்கிழமை போய் நீங்கள் அனுமருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஏழு தீபம் ஏற்றிட்டு, ஏழு தீபத்தை வந்து நீங்கள் அனுமனை நினச்சி ஏற்றிட்டு நீங்கள் வந்து அனுமர்கிட்ட மனசார நீங்கள் வேண்டிக்கலாம். எனக்குரிய அந்த பலன்கள் எல்லாமே இந்த வருஷம் எனக்கு வந்து நல்ல வருஷங்களாக இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் வந்து அனுமர்கிட்ட வேண்டிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து முருகனோட வழிபாடை ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஒரு வியாழக்கிழமை போய் முருகனுக்கு வந்து நீங்கள் ஆறு தீபம் ஏற்றி முருகன் கோயிலில் வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி கோயில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை முருகன் கோயில் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து அனுமான் கோயிலும் வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் அனுமனை நினச்சி நீங்கள் சனிக்கிழமை வீட்டிலையே நீங்கள் பூஜை ரூமில் ஏழு தீபம் வந்து நீங்கள் வந்து ஏற்றி நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அந்த தீபத்துக்கிட்ட நீங்கள் வந்து அனுமார் படம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து சிகப்பு கலர் பூக்களை வச்சு அந்த தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அனுமார்கிட்ட வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் வந்து சனி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து அனுமன் வழிபாடு பண்ணலாம். அதே போல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து முருகன் வழிபாடு பண்ணுறது, அந்த ஆறு தீபம் வந்து நீங்கள் ஏற்றி முருகனுக்கும் வந்து நீங்கள் வந்து சிகப்பு கலர் மலர்களில் வச்சு நீங்கள் வந்து வேண்டிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை கேட்குறது, படிக்க முடிஞ்சால் படிக்கலாம். கந்தகுரு கவசம் கேட்குறது, இதை வந்து நீங்கள் தொடர்ந்து விடாமல் நீங்கள் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் செஞ்சு வரும்போது உங்களோட வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல வருஷமாக அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கோபங்கள் வந்து கட்டுப்படுத்தி கிடைக்கும். கோபம் வந்து வராமல் உங்களுக்கு வந்து அனுசரித்து போகக்கூடிய தன்மையை வந்து அனுமன் வழிபாடும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு வந்து செய்வாங்க. அதனால் நீங்கள் வந்து அனு அனுமனையும் முருகனையும் நீங்கள் வழிபடுறது ரொம்பவே விசேஷம். ரிஷபராசி ரிஷபராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போ போய் வழிபடலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம். ச நீங்கள் வந்து முருகன் வழிபாடு பண்ணுறதும் நல்லது தான். ரிஷபராசிக்காரவங்க பொதுவாகவே முருகன் வந்து குரு. அப்படி உங்களுக்கு முருகன் வழிபாடு வந்து பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து குரு தட்சிணாமூர்த்தியவோ அல்லது சிவன் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசிக்காரவங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் வந்து சிவன் வழிபாடும், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடும் பண்ணுறது நல்லது. சிவன் கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து இது அரிசி வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது நல்லது. அதே போல் தயிர், பால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பிரதோஷத்தப்ப நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த பூஜைக்காக வந்து நீங்கள் வந்து வெள்ளை பூக்களை வந்து வாங்கி கொடுக்கறது, மல்லிகைப்பூ, இந்த நமக்கு வந்து முல்லைப்பூ, அந்த மாதிரி வெள்ளை பூக்கள் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதும், பால், நமக்கு வந்து இந்த இது ப தயிர் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதும் ரிஷபராசிக்கு ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து மல்லிகைப்பூவால் லக்ஷ்மிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்றது நல்லது. நீங்களும் ஒரு தடவை போய் நீங்கள் வந்து சிவன் கோயிலில் போய் நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி, நீங்கள் ஒரு மூணு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிவ வழிபாடு ரொம்ப நன்மையை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடும் உங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வ கடாட்சத்தையும் கொடுக்கும். நீங்கள் வந்து நான் சொன்ன கிழமையில கரெக்டாக இதை மாதிரி பா ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தடவை கோயிலுக்கு போய் நீங்கள் வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா வீட்டில் வந்து அதே மாதிரி நீங்கள் சிவ வழிபாடு வந்து பண்ணலாம். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடும் நீங்கள் வந்து பண்ணலாம். மகாலட்சுமிக்கு பிரசாதம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பாயசம் வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து பாயசம் பண்ணி ரிஷபராசிக்காரவங்க மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த இது வச்சு வழிபட்டாலே போதும், கல்கண்டு வச்சு வழிபட்டாலே போதும், உங்களுக்கு சிவன் வந்து எல்லா வித சங்கடங்களையும் தீர்த்து கொடுப்பார். மிதுன ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க வந்து இதே நீங்கள் வந்து மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் வந்து கணபதி கோயிலில் போய் நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுத்து கணபதியை ஒரு தடவை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து புத புதன்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை விஷ்ணு கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து துளசி வாங்கி கொடுக்கறது நல்லது. விஷ்ணு பகவானுக்கு நாராயணனுக்கு வந்து துளசி வாங்கி நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணுறது நல்லது. ஒரு தடவை கோயிலுக்கு போய் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலையே அருகம்புல் வச்சு கணபதியை கும்பிடலாம். அந்த அருகம்புல் வைக்கும்போது கொஞ்சமாக நீங்கள் வந்து கல்கண்டு வச்சு கும்பிடுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதே போல் நாராயணருக்கும் வந்து துளசி கொஞ்சம் வச்சு கல்கண்டு வச்சு நீங்கள் கும்பிடுறது விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சனிக்கிழமை சனிக்கிழமையும் அந்த புதன்கிழமை புதன்கிழமையும் நீங்கள் வந்து புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் வந்து கணபதி வழிபாடு பண்ணுறத, கணேசரோட கணபதியோட அந்த பாட்டுக்கள் கேட்குறது, அதே மாதிரி கணபதியோட ஸ்லோகங்கள் படிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கேட்கலாம். உங்களால் படிக்க முடியலன்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், கணபதியோட பாடல்களை வந்து கேட்டுக்கலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்குறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக நடக்கும் அந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு.
அதே போல் கடகராசிக்காரவங்க கடகராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து முருகனை வழிபடுறதும் அதே போல் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு வந்து அதீத நன்மையை கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன பிரசாதம் வச்சு கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பாலில் வந்து சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து வீட்டிலையே நீங்கள் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறதும் நல்லது. அதே போல் இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதை கொடுக்கும். சிவன் வழிபாடு பண்ணுறதே கடகராசிக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா சிவன் வந்து அந்த தலையில் வந்து நம்ம சந்திரனை வந்து சூடியிருப்பார். அதே மாதிரி நீங்கள் பௌர்ணமி பௌர்ணமிக்கு வந்து அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறதும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் கடகராசிக்காரவங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்காரவங்க எந்த ஸ்லோகம் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த துர்க்கையோட இது இருக்கும் பார்த்தீங்களா, ஐகிரி நந்தினின்னு அந்த அந்த ஸ்லோகம் வரும் பார்த்தீங்களா, அந்த மகிஷாசுர மர்தினி இல்லை ஐகிரி நந்தினின்னு துர்க்கை அம்மன் சம்மந்தப்பட்ட பாடல்களை வந்து கடகராசிக்காரவங்க கேட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகங்களை கேட்டுக்கிறது நல்லது. சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு, முடிஞ்சால் நீங்கள் வந்து சூரியனோட நான் சூரிய வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. சிவன் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் நீங்கள் வந்து சிவனையும் பைரவரையும் வழிபடுறது சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லதாக கொடுக்கும். நீங்கள் வந்து சிவனுக்கு வந்து பூக்கள் வந்து எந்த மாதிரி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் சம்மந்தப்பட்ட பூவு அல்லது சாமந்தி பூ அந்த மாதிரி பூக்கள் வாங்கி நீங்கள் கொடுக்கறது. அப்படி இல்லையா கதம்ப மாலை வாங்கி நீங்கள் சிவனுக்கு கொடுக்கறதும் பைரவர் வழிபாடு பண்ணுறதும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதீத நன்மையை கொடுக்கும். நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து பார்க்குறதும் சிவஸ்துதியை கேட்டுக்கிறது, அந்த சிவ புராணத்தை வந்து நீங்கள் வந்து கேட்குறதும் படிக்கிறதும் வந்து சிம்ம ராசிக்கு ரொம்பவே நல்லது கொடுக்கும். அதுக்கடுத்து கன்னி ராசி. கன்னி ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கணபதி வழிபாடு தான். மிதுன ராசிக்கு சொன்னது மாதிரி நீங்கள் வந்து புதன்கிழமை புதன்கிழமை கணபதி வழிபாடு, அருகம்புல் ப்ளஸ் கல்கண்டு வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை விஷ்ணு பகவானுக்கு துளசியும் கல்கண்டும் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சிம்பிளான இதுதான். நீங்களும் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுக்கிறதும் கணபதியோட பாட்டு கேட்குறதும் கணபதியோட மந்திரத்தை ஓம் கங் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிறதும் கன்னிராசிக்கு உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே தீந்துரும். அதுக்கடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு நான் சொன்னது போல் ரிஷப ராசிக்கு சொன்ன அதே இதுதான். நீங்கள் வந்து திங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் வந்து சிவன் வழிபாடு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு, அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்பவே இது உயர்ந்து துலாம் ராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து தொழிலில் இருக்க லாபமும் எல்லாமே கிடைக்கும். நீங்களும் வந்து கல்கண்டு வச்சு சாமி கும்பிடலாம். அதே போல் பால் வச்சு சாமி கும்பிடலாம். தயிரும் தயிரில் சர்க்கரை போட்டும் நீங்கள் வந்து கும்பிடலாம் அந்த இது துலாம் ராசிக்காரவங்க.
அதே மாதிரி நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சிவஸ்துதி கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சிவனோட அந்த நாமவழி கேட்குறதும் ரொம்ப நல்லது. சிவபுராணத்தை பாட்டு நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்கன்றதை நீங்கள் வந்து ரெக்கார்டில் போட்டு கேட்டுக்கிறதும் உங்களுக்கு வந்து அதீத நன்மையை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடும் அதீத நன்மையை கொடுக்கும். நீங்கள் வந்து வெள்ளை கலர் பூ போட்டு நீங்கள் வந்து சிவனுக்கும் மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணுறது துலாம் ராசிக்கு ரொம்பவே நல்லதாக கொடுக்கும். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுறது. முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிகப்பு கலர் மலர் மலர் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதும், நீங்கள் செ செவ்வாய்க்கிழமை போய் முருகனுக்கு வந்து ஆறு தீபம் ஏற்றி நீங்கள் முருக வழிபாடு பண்ணிட்டு வர்றதும், அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரு வெல்லமோ அல்லது தேன் தேன் பாட்டில் வந்து ஒரு சின்னதாக வாங்கி கொடுத்துட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. ஒரு தடவை நீங்கள் கோயிலுக்கு போய் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து ஒரு கரும்பு சர்க்கரை அந்த வெல்லம் அந்த சம்மந்தப்பட்டதை வந்து நீங்கள் வந்து பாலில் போட்டு வீட்டில் வந்து முருகனை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் இது இது குரு வழிபாடு பண்ணுறது, சிவன் இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை இது அனுமார் வழிபாடு பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை வியாழக்கிழமை உங்களால் பண்ண முடியல அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து அனுமன் வழிபாடு பண்ணுறது நல்லது. அனுமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேன் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து சிகப்பு கலர் மாலை பூக்கள் வந்து அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஒரு தடவை போய் நீங்கள் அனுமர் கோயிலில் போய் ஒரு மூணு தீபம் வந்து நீங்கள் ஏற்றி அந்த அனுமாரை வழிபாடு பண்ணுறதும், அந்த தி தேன் வந்து சின்ன பாட்டில் வாங்கி அந்த கோயிலில் கொடுத்துட்டு வர்றதும் உங்களுக்கு அதீத நன்மை கொடுக்கும். அனுமான் சாலிசா கேட்குறது விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது. அப்படி அனுமான் சாலிசா இது பண்ண முடியல அப்படின்னா அந்த ஹை ஸ்ரீராம் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் அந்த கேட்குறதும், அதே மாதிரி அனுமாரோட பாட்டு கேட்குறதும் உங்களுக்கு வந்து அதீத நன்மையை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதும், கந்தகுரு கவசத்தை வந்து கேட்குறதும், கந்த சஷ்டி கவசத்தை படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரோட ஸ்துதியை வந்து கேட்கறது ரொம்பவே உங்களுக்கு வந்து விசேஷத்தை கொடுக்கும் விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசி தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து குருமார்கள் வழிபாடு, அதாவது சாய்பாபா, அதே போல் நீங்கள் வந்து நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லா தனுசு ராசிக்காரங்களும் தனுசு லக்னக்காரங்களாக இருக்கட்டும் நரசிம்மரை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது நல்லது. ஒரு தடவை பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் நரசிம்மருக்கு வந்து ஒரு மூணு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பூவு, அதாவது நம்ம அந்த சாமந்தி பூ அந்த மாதிரி மஞ்சள் கலர் பூ வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. அதுக்கு பிரசாதமாக வந்து நீங்கள் வந்து கல்கண்டு வந்து கொடுக்கலாம். அப்படி கல்கண்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த நரசிம்மரை வந்து வழிபாடு பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து இது விஷ்ணு விஷ்ணு வழிபாடு பண்ணுறது, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்குறது, விஷ்ணு கோயிலில் போய் நீங்கள் வந்து அந்த மஞ்சள் பூ வாங்கி நீங்கள் வந்து விஷ்ணு பகவானுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிறது தனுசு ராசிக்கு ரொம்பவே நல்ல இது கொடுக்கும், பலன்கள் கொடுக்கும். அந்த இது கடன் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தீரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து விஷ்ணு பகவான் வழிபாடு பண்ணுறது நல்லது. ஒரு தடவை நீங்கள் வந்து எல்லா ராசியுமே வந்து நான் சொன்ன அந்த பரிகாரத்தை ஒரு தடவை கோயிலில் போய் செஞ்சுட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அந்த வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்பெஷலாக நீங்கள் வந்து எல்லா ராசியுமே வந்து இதுக்குன்னு ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ சனிக்கிழமை நீங்கள் விஷ்ணு பகவானுக்குன்னா ஒரு சின்ன தீபம் வச்சு விஷ்ணு பகவானை நினச்சி ஏற்றுங்க. வியாழக்கிழமை நீங்கள் வந்து நரசிம்மருக்கு ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நரசிம்ம பகவானை நினச்சி ஏற்றுனீங்கன்னா தனுசு ராசிக்கு ரொம்பவே நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து இந்த வருஷம் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு வந்து இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குது. பொதுவாக இந்த வருஷம் வந்து அதீத நன்மையை பெறக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி, துலாம் ராசி, அதே மாதிரி மகர ராசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி, மீனம், அந்த அதுக்கப்புறம் இது மேஷம், இந்த மாதிரி இந்த இப்படி தான் வருது. ஃபஸ்ட்டு டாப்பஸ்ட்டு இந்த இது ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிதுனம், துலாம், மகரம், இந்த மூணுமே வந்து ரொம்பவே இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கடுத்து செகண்ட் பொசிஷனில் வந்து கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி வருது. தேர்டு பொசிஷன் தான் வந்து மேசம், விருச்சிகம் அது வருது. அதனால நீங்கள் வந்து இந்த தனுசு ராசி இந்த மாதிரி பண்ணுங்கள். மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல இதாக இருக்குது. திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணுறது, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை விடாமல் நீங்கள் வழிபாடு பண்ணுறது மகர ராசிக்கு ரொம்பவே இதாக கிடைக்கும். மகர ராசிக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்குற பூ வந்து பார்த்தீங்கன்னா கதம்பம் வாங்கி கொடுக்கலாம் ஆஞ்சநேயருக்கும் வந்து சரி. அதே போல் நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனை வழிபாடு பண்ணும்போதும் எல்லா வித பூக்களையும் நீங்கள் வந்து கலந்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பஞ்ச தீபம் வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை கோயிலில் போய் நீங்கள் வந்து அனுமாருக்கு வந்து ஏற்றிட்டு, அதே போல் சிவனுக்கும் வந்து ஒரு அஞ்சு தீபம் வந்து ஏற்றிட்டு நீங்கள் வந்து அதுக்குரிய இது வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் வந்து பொதுவாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து வழிபடும் போது பாலில் வந்து சர்க்கரை போட்டு இனிப்பு போட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது, அதை பிரசாதமாக வச்சு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நல்ல அதீத நன்மையை கொடுக்கும். கோயிலில் வந்து நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் வந்து இது வாங்கி கொடுக்கலாம், பால், தயிர் அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். மகர ராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. கும்ப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்களும் வந்து சிவ வழிபாடு பண்ணுறது நல்லது. ஆஞ்சநேயருக்கு நீங்களும் வந்து க கதம்ப மாலை, கதம்ப பூக்களை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறதும், நீங்கள் வந்து அந்த இவருக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து நீங்கள் கொடுக்குறது பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா கல்கண்டு வாங்கி கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து அபிஷேகத்துக்குரிய பால், தயிர் இந்த மாதிரி இதை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லட்டு அந்த மாதிரி இனிப்பு பொருட்களும் நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம், சிவனுக்கும் வாங்கி கொடுக்கலாம். நீங்களும் அஞ்சு பஞ்ச தீபம் தான் ஏற்றணும், அனுமாருக்கும் இதுக்கும் சிவனுக்கும். அந்த மாதிரி பஞ்ச தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுறது. ஒரு தடவை கோயிலில் போய் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் தீபம் ஏற்றி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை ரூமில் இருக்க தீபத்தை வச்சு நீங்கள் வந்து அந்த பிரசாதம் மட்டும் அன்னைக்குங்க அந்த இதை வச்சு நான் சொல்கிற மாதிரி பிரசாதத்தை வச்சும் அனைத்து ராசிகளுமே நீங்கள் வந்து கும்பிடலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசி அதே மாதிரி தான். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு, அதாவது சாய்பாபா அந்த மாதிரி அந்த பர்சனல் காடை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சித்தர்கள் வழிபாடு பண்ணுறவங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணுறதும், நீங்களும் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் வந்து புதன்கிழமை புதன்கிழமை விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. புதன்கிழமை நாராயணர் லக்ஷ்மி வழிபாடை பண்ணிட்டு வியாழக்கிழமை நீங்கள் நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு வந்து அதீத நன்மையை கொடுக்கும். நீங்களும் வந்து க கல்கண்டு வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம். அந்த இதுக்கு வந்து பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் பூ வாங்கி நீங்கள் கொடுக்கலாம், அல்லது இது வாங்கி துளசி வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் மீனராசியும் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மறக்காமல் நீங்கள் வந்து டெய்லியுமே கேட்குறது மீனராசிக்கு அதீத நன்மையை கொடுக்கும். உங்களோட மனசில் இருக்க குழப்பங்கள் வந்து தீரும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கிறது. அப்படி இல்லையா மனசுக்குள்ளே ஓம் நமோ நாராயண நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறதும், அப்படியே இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு நீங்கள் வந்து லக்ஷ்மி நாராயண நமக அப்படின்னு லக்ஷ்மி நாராயணன்னு சேர்த்து கூப்பிடுறது. தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமக லக்ஷ்மி நாராயண நமக அப்படின்னு நீங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா கூட மனசில் வந்து அந்த துதியை வந்து நினச்சிக்கிறதும், ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி கணபதியை நினச்சிட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அனைத்து பேருமே வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த விஷயங்களை செஞ்சு வ செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை வந்து அமோகமாக அவங்க நமக்கு வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவிட்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இந்த பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. பரிகாரம் செஞ்ச உடனேயே வந்து நமக்கு நல்லது நடந்துருமா அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறவங்க அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். நான் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து இந்த இதை வந்து நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கணபதி இதெல்லாம் கும்பிட்டுட்டு தான் நீங்கள் பரிகாரம் செய்ய போகணும். உங்கள் குலதெய்வத்திட்டையும் ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து பூஜை ரூமில் நீங்கள் தீபம்லாம் ஏற்றிட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து வேண்டிட்டு போகணும். இந்த மாதிரி நான் பரிகாரம் செய்ய போகிறேன், எனக்கு இந்த பரிகாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட குலதெய்வத்திட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் அங்கே போங்க. அந்த இப்போ பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல போய் அங்கே இருக்க கணபதியை கும்பிடுங்க. கணபதியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மூலவரெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அங்கே முருகன் முருகன் இது உங்களெல்லாம் வந்து முருகன் வழிபாடு, அதே போல் நரசிம்மர் வழிபாடு, இந்த எல்லா வழிபாடும் வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. கட்டாயமாக இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அனைத்து ராசி இதுகளுக்கும் வந்து ராசி லக்னத்துக்கும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து உங்களோட ராசி வந்து மேச ராசி, லக்னம் வந்து மிதுன லக்கணம், கடக லக்கணம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த ரெண்டுக்குரிய ராசி பலன்களையும் பாருங்கள். அதாவது இப்போ கடக ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம், மேசத்துக்குரிய ராசிக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அந்த மேசத்தில் இருக்க பலன்களும் அந்த கடகத்தில் இருக்க பலன்களும், அதாவது லக்கண பலன்களும் ராசி பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைச்சிடுற மாதிரி ஆயிரும். அந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே நீங்கள் வந்து எதை எதை நீங்கள் வந்து நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கணும், அதை வந்து எந்தெந்த இதை த தவிர்த்துக்கணும், நீங்கள் வந்து இப்போ அதிகமாக நீங்கள் வந்து யார்கிட்டையும் முன்கோபத்தை காட்டாதீங்க அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் அதுலேருந்து எடுத்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே அனைத்து ராசி லக்கணத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வருஷம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.